Welcome to my channel. சில பெற்றோர்கள் என் குழந்தை தூங்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு கவலைப்படுவீங்க. முதல்ல குழந்தைக்கு வயிறு நிறையா பால் கொடுக்கணும். குழந்தை பால் குடிக்க மாட்டேங்கிறா அப்படின்னா பம்ப் பண்ணியாவது பாலை கொடுத்துருங்க. அப்புறம் நல்லா தடவி கொடுங்க. ஒரு 3 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஏப்பம் வந்த பிறகு தூங்க வைக்கணும். தொட்டிலில் தூங்க வைக்கிறது ரொம்பவே நல்லது. தொட்டிலில் போட்ட பிறகு அந்த தொட்டிலை மெதுவாக மூவ் பண்ணணும். ஏன் மெதுவாக ஆட்டணும் அப்படின்னா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது உங்கள் வயிற்றில் பனிக்குடத்தில் தான் குழந்த மிதந்துக்கிட்டு இருந்திருக்கும். நீங்கள் நடக்கும்போது அது மெதுவாக தாளாட்டுற மாதிரியே இருக்கும். அதே மெத்தடை தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணணும். நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது குழந்த பகலில் தூங்கும், நம்ம நைட்டில் தூங்கும்போது அது உதைக்க ஆரம்பிக்கும். இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும்போது வயிற்றில் இருக்க குழந்தைக்கு எந்த மூமெண்ட்டுமே கிடைக்காததுனால இரவு நேரத்தில் பாப்பா தூங்குறதில்ல. ஸோ உங்களை உதைக்கும். இதுதான் கான்செப்ட். இது பகல்லையும் பொருந்தும். குழந்த வயிற்றுக்குள்ளே இருந்தப்போ ஒரு இருட்டான சூழலில் இருந்திருக்கும். அதே மாதிரி சூழல் வெளியிலையும் இருந்தால் குழந்த நல்லாவே தூங்கும். அதனால் ஒரு சில மாதத்துக்கு நீங்கள் குழந்தைய தூங்க வைக்க ஒரு இருட்டான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும். ரூமை வந்து இருட்டான சூழலில் வச்சுட்டு ஸ்க்ரீனை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க வைக்கலாம். குழந்தைய தொட்டிலில் போடுறதுக்கு முன்னாடி குழந்தையோட இடுப்புக்கு கீழே வர்ற மாதிரி துணியை போட்டு குழந்தைய படுக்க வைங்க. ஏன்னா குழந்த அடிக்கடி யூரின் போகும், அடிக்கடி எந்திரிப்பாங்க, பால் அடிக்கடி குடிப்பாங்க. தொட்டிலுக்கு கீழே ஒரு காட்டன் துணி போட்டுக்கிறங்க. ஒரு மேட்டோ இல்லை சில்க்கு துணியோ எதையுமே போடாதீங்க. காட்டன் துணி போடுறனால பூமியிலிருந்து வர்ற உஷ்ணம் குழந்தைய பாதிக்காமல் இருக்கும். உடம்ப நல்லா கூலாக வச்சுக்கிறோம். ஒரு 3 மாதம் வர குழந்த அழுதுகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட குடல் பெருக்கிறனால எப்போவுமே அழுதுகிட்டே இருப்பாங்க, பாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைக்கு 5 மாதம் ஆகிற வரைக்கும் நீங்கள் தேங்காவே சாப்பிடாதீங்க, உணவில் சேர்த்துக்கிறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.